துபாயில் பெய்த வரலாறு காணாத கனமழை காரணமாக பெருவெள்ளம் ஏற்பட்டு நாடு முழுவதும் வெள்ளக்காடாகி உள்ளது. வானூர்தி உள்ளிட்ட போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. துபாயில் வரலாறு காணாத கனமழை பெய்துள்ளது. இதனால் பல இடங்களில் பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள், வீடுகள், குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. திரும்பும் திசையெங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. சாலையில் ஊர்திகள் தண்ணீரில் மிதப்பதால் பல இடங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. சிறிய மற்றும் பெரிய ஊர்திகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்பு அதிக அளவில் கனமழை பொழிந்துள்ளதால் பன்னாட்டு போக்குவரத்து அதிகம் நடைபெறக்கூடிய துபாய் வானூர்தி நிலையத்தில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஓடுதளம், வானூர்தி நிலைய வளாகத்திலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வானூர்தி சேவை ரத்து, காலதாமதம் என பயணிகள் அதிக இடையூறுகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இதேபோன்று புகழ்பெற்ற துபாய் மால், அமீரக மால் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் உள்ளிட்ட பிற முக்கிய கட்டிடங்களிலும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. துபாய் மட்டுமின்றி பஹ்ரைன் மற்றும் ஓமன் நாடுகளிலும் வெள்ளம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளது.